எல்லாம் இன்பமயம். எனக்கென்ன மனக்கவலை நீ அருகினில் இருக்கையிலே. சினிமா பாடலின் வரி. இந்த வரி ஒரு தனி மனிதனுடைய தேவை பூர்த்தியாகின்ற பொழுது அவன் சொல்லுகின்ற வார்த்தை. இந்த வார்த்தை தெய்வத்தை நோக்கியும் சொல்லலாம். அவன் அவரது காதலிலே ஏற்பட்ட இன்பத்தினாலே புகழ்ந்தும் சொல்லலாம். இப்படிதான் வாழ்க்கையை கவலையற்று வாழ வேண்டும் என்பதற்கு இது மட்டுமே போதுமா? ஆனால் வாழ்கின்ற வார்த்தைக்கு முன்னால் வாழ்க்கையிலே சொல்லுகின்ற சொல் எதை நமக்கு அறிவுறுத்துகிறது? ஒரு மனிதன் கவலை இல்லாமல் வாழ வேண்டும் என்றால் அவனுக்கு பக்கத்துணை பலமாக இருக்க வேண்டும். பக்கத்துணை பலமாக இருந்தால் மட்டுமே அவன் அடுத்த அடி முன் எடுத்து வைக்கிற பொழுது சாயாமல் நிமிர்ந்து நிற்பான். இதை அறியாமல் சில பேர் எனக்கு யாருடைய சப்போர்ட்டும் தேவையில்லை, என்னால் என்னுடைய எல்லா செயலையும் செய்ய முடியும்னு கொக்கரித்து கடைசியில் விழுந்து விடுகிறார்கள். இது சிந்திக்க வேண்டிய கருத்து. எப்பொழுதுமே பக்கபலத்தை தேடி அவர்களுடைய ஆதரவோடும் அரவணைப்போடும் வழிகாட்டுதலோடும் நாம் வாழ வேண்டும் என்பது இந்த சமுதாயத்தின் எழுதப்படாத நியதி. இதை சிந்திப்போமா?